எல்லாரும் போய் தூங்குன்னு சொல்றா குட்டாசு. குட் நைட் சொல்லு.
எல்லாரும் போய் தூங்குங்க.
ஆ, good night.
நீங்க இங்கேயே இருங்க.
ஆ சரி. பின்னழகே உள்ளம் எங்கும் எங்கும் கோயில்.
என்னப்பா இருட்டா இருக்கு, எப்படிப்பா?
அதான்டா
மித்ராமா நீ தூங்கு மித்ராமா. மணி என்னடா ஆகுது இப்ப?
டாபிக்கே இரவின் மடியில் தான், அதனால தூங்கு.
ஆ
எனக்கு ஒரு சொட்டு கூட தல்வாணி இல்லை.
ஏன் அங்க அப்பா தலைவணையில வச்சுக்க தலைய, இல்ல மட்டும் தூங்கிடுவ. ஆ அதுதானே சொல்லு.
எத்தனை மணி? இப்ப எத்தனை மணி பாருங்க.
மணி நைட்டு 1.
அப்பா
அது எப்படி சளி எப்படி செய்து பாறான்? ஐய.
சௌமியா செல்லக்குட்டி செல்லக்குட்டி
கதிர் திவ்யா ஹாய்.
செல்லக்குட்டி.
செல்லக்குட்டியா?
ம்.
யார சொல்ற?
அங்க பாரு, 24 பேர் பாக்குறாங்க. அங்க பாரு,
ஆ பாக்கட்டும், பேசு
அங்க பாரு, ஒரு லைக் வந்திருக்கு இப்பதான் எனக்கு.
பேசு பேசு. வேலு ஹாய், வனிதா ஹாய்மா. ஹாய் ஹாய், வாங்க வணக்கம்.
ஐ வனிதாவா?
How are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நோ ஃப்ரெண்டா?
சாப்பிட்டீங்களா? கதிர் திவ்யா சிஸ்டர் சாப்பிட்டேன்ப்பா. நீ சாப்பிட்டியா?
ஐ ஃப்ரெண்டியா?
எப்படி சாப்பிட்ட?
பாய் ஃப்ரெண்டியா?
என்ன சாப்பிட்டீங்க? எப்படி சாப்பிட்டேன்னு கேக்குறான். சாரி.
ஆ?
அப்பா என்னோட ஹரிணி.
என்ன சாப்பிட்டீங்க, எப்படி சாப்பிட்டீங்களா? கையா ஏண்டா?
அப்பா நான் என்னோட அக்காவை ஹரிணி இருக்குல்ல, ஹரிணிய
ம்.
ஃபேஸ் காட்டு.
வர சொல்லுப்பா.
ஐயோ, 24 13 ஆயிடுச்சே.
எப்பா எப்பா
திவ்யாம்மா கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
ம் ம்
எப்பா எப்பா
என் பிள்ளைங்க தூங்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் லைட் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு படுத்தாச்சு.
ம்.
அப்பதான் தூங்குவாங்க அப்படின்னு. அப்பயும் தூங்க மாட்டேங்குதுங்க, கத்திட்டு கிடக்குதுங்கப்பா.
சௌமியா வாய்ஸ் கேட்குறது இல்லையா?
மாமா.
பேசுறா.
ஹாய்.
ஆ பெரிய பிள்ளை இப்ப நீ படுக்கலன்னா வச்சுக்கேன் பின்னிடுவோம் உன்னை. படுக்கல.
நான் என்ன பாயான்னு கேளு,
ஹாய் போடுது இப்பதான். ஹாய் ஹாய் ஹாய்.
என்ன பாய் அப்ப?
நீ பின்றதுக்குன்னு கேளு.
இவ்வளோ பேசக்கூடாது படு. நைட் டைம்லலாம் பேசுனா திட்டுவாங்க உன்னை.
ஆமா.
பாய்.
குட்டாசு பாட்டு ஒன்று பாடுறா.
எல்லாரும் எல்லாரும் போய் தூங்குங்க.
சின்னாவ
எல்லாரும் போய் தூங்குங்க, தூங்குங்க.
குட்டாசு பாட்டு பாடுறா.
சின்னாவா அப்படிதான்.
ஆ
ஆமா.
குட்டாசு தூங்குடா, பாட்டு பாடுறா.
பாரமாட்டேன் பாரமாட்டேன் பாரமாட்டேன்.
சம்பத்து ஹாய்.
மின்னும் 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 மேகமெல்லாம்
ஹாய் அண்ணாவா? சம்பத்து ஹாய் அண்ணாவா? ஹாய் வாங்க ப்ரோ, வணக்கம்.
மின்னலே
இல்லனே.
பின்னழகே.
ஏன்டா இப்படி பாட்டு பாடுதுஞ்சா பாடுங்க. நீயும் உன் பொண்ணும் இப்படி போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க. சீ சீ சீ, நான் தான் குழப்போனா நீயும் குழப்புற.
அப்போ
ஐயோ.
24 17 17 5 ஆயிடுச்சு போ.
அப்போ செஞ்ச எல்லாம் பேய் மாதிரி கத்துனல்லப்பா.
என்னோட ஃபேன்ஸ்லாம் வந்திருக்காங்க. இனிமே நான் ரெகுலராக லைவ் போடுவேன்.
நீங்க குழந்தைனா என்ன பண்ணுனீங்க?
நான் சாமியத்தில் உடைக்கிறதுக்கு இப்போ பாரு.
அப்படிதான் அவங்களும் பண்ணுவாங்க. ஓ ஆமா, அது என்னமோ சரிதான். இருந்தாலும் நம்ம குழந்தையா இருக்கப்ப நம்ம என்ன பண்ணோம்னு தெரியல.
யாரு இப்பதான் கண்ணாபுலான்னு திட்டினேன்.
இப்ப எனக்கு ஒரு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அதுங்க பண்றத பார்த்தா
ஏன்டி பச்சை பொய் சொல்ற?
பாங்க
டென்ஷன் ஆகுது.
பச்சை பொய் ஏன் சொல்ற?
சொரிஞ்சுடுப்பா, இங்க சொரிஞ்சு விடுப்பா, சொரிஞ்சு விடுப்பா.
எப்பவும் திட்ட மாட்டேன். ரொம்ப தொல்லை பண்றாங்க ரெண்டு பிள்ளைங்களையும்
அப்பா இங்க
ஆமா ஆமா,
சேர்ந்துக்கிட்டு, என்ன பண்றது?
சொரிஞ்சு விடுப்பா.
பொய் பொய் அடிக்காத.
சாப்பிட்டீங்களா? சம்பத்து சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
அப்பி இங்க சொரிஞ்சு விடு. ஆ
வர நீங்க புதுசா இருந்தீங்கன்னா
இங்க என்ன
ஆ இங்க இங்க.
வீடியோஸ்லாம் பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க
இங்க
ஆ
அம்மா கிட்ட கேளுங்கக்கா. நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் கார்த்தியா திவ்யாவான்னு தெரியல, ஆனா நான் எதுவுமே செய்ய மாட்டேனா.
அம்மாக்கு இல்ல அப்பி
பாவப்பட்ட புள்ள மாதிரி உட்காந்துருப்பேனா எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
போது போது.
இப்ப என் பிள்ளைங்களை என் பிள்ளைங்கள பார்க்கும்போது எங்க ஊர்க்காரங்கலாம், இது சௌமியா பிள்ளைங்களா அப்படி கேட்குற மாரி இருக்கு.
சௌமியா தலையில என்ன தடவை
ஏன்னா நான் 2 வயசு வரைக்கும் நடக்கவே மாட்டேனாம்.
நடிக்கிறாங்க. பச்சை பொய் சொல்றா பாருங்க.
அப்படியே உட்காந்தே இருப்பேனாம். கடைக்கு போறவங்கலாம் என்ன தூக்கி தூக்கிட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு இருந்தேன் நானு. ஆனா என் பிள்ளைங்க சரியான வாலு. அந்த மாரி இருக்குங்க. How are யூக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐயோ! போய் ரொம்ப ரவுடி நீங்க. என்னது? ரவுடியா? நான் ரவுடிலாம் இல்லப்பா. நீங்க வேற.
மா முன்னாடி ரவுடின்னு
வீட்ல எல்லாரும்
பொய் சொல்றாரு.
வருவாங்களம்மா.
நலமா? சம்பத் நல்லா இருக்கோம்.
அம்மா பாரு.
எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு
பொய் சொல்றாரு.
அம்மா
படுத்தாச்சு. ஓ!
முன்னாடி ரவுடி தான் வருவாங்கல்ல முன்னாடி
யாரு ரவுடி? உனக்கு தெரியுமா ரவுடின்னு யாருன்னு? மொட்டை தூங்கு கம்முனு.
தெரியுமே.
என்ன அழகு.
ஆமா, அவருக்கு தெரியும். எங்க வீட்ல ஒரு சிங்கர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் மின்னழகே மின்னழகேன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல பாட்டு வர மாட்டேங்குது. ஐயோ! இல்லப்பா, என் வீட்டுக்காரர் செம்மையா பாட்டு பாடுவாரு. இப்ப மின்னழகு என்ன வந்து அப்படி ஆசையா கொஞ்சுறாரு போல இருக்கு. மின்னழகே.
ஒரு 44 பேர் பார்க்குறாங்க பத்திட்ட.
யாரு? ஒண்ணு உன் மூஞ்ச.
அப்பா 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 அப்பா
இப்போ 17 பேர் வந்துட்டாங்க. ஏன்டா
சாங் ஒண்ணு பாடுங்க. சாரிப்பா, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது. அக்கா பாவம். ஏன் சம்பத் அப்படி சொல்றீங்க?
வீட்டில் ஏதாப்பா இவ்வளோ பேர் இருக்காங்க.
ம். ஆமா. நைட்ல தான் வேலைக்கு போயிட்டு வந்தவங்கலாம் ஃப்ரீயா இருப்பாங்க. அவங்களுக்கு மைண்டு டென்ஷன் இல்லாம.
எனக்கு ஒரு லைக் போட்ட எனது சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப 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 நன்றி.
யாரு யாரு? நன்றி.
அந்த வந்து யாரும் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நீங்க லவ் மேரேஜா?
இல்லை இல்லை, ஆமா
ஆமா, ஆமாப்பா. இல்லையா? என்ன நாளைக்கு காலைல உனக்கு சோறு கிடையாது தெரியுங்களா?
இல்லை, பொய் சொல்லாது.
லவ் அண்ட் அரேஞ்ச் தான்ப்பா.
லவ்ண்டி இந்தியா என்ன அது?
இது போர்வை எடுத்துக்கிறே.
ஏன் பொய் பொய்யா பேசுற?
சோ சேடு. ஏன் சம்பத் சோ சேடு சொல்றீங்க?
நான் என்ன எனக்கு தெரியாது.
ஒய்?
போர்வை எடுத்துக்கிறே.
கவி திவ்யா hi.
My fans, my
C ஓய்.
mummy போர்வை எடுத்துக்கிறேன்.
fans.
சொல்லுங்க திவ்யாம்மா.
மம்மி மம்மியோ மம்மி போர்வை போட்டுட்டேன் மம்மி.
தங்கம் படுசாமியே. போத்துக்கு போத்துக்கு தூங்கு.
அப்ப நான் உடுப்பி.
வினுஷா ஹாய்மா, ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
அம்மா
நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் அனுப்ப போற என்னது
தேங்க்யூமா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? தூங்கலையா?
அம்மா
ரொம்ப லவ் பண்ணி இருப்பீங்க போல. யாரை கேக்குறீங்க? என்னையா? என்ன சொல்றீங்களா? என் வீட்டுக்கார சொல்றீங்களா?
எப்ப வாய் மூடி இருக்க?
யார் லவ் பண்ணிருப்பாங்கன்னு?
தேவையில்லாத பேசாத சௌமியா.
உங்க ஹஸ்ஸுக்கா?
என்னை பற்றிலாம் பேசக்கூடாது சௌமியா. மரியாதையா என்னை பற்றிலாம் பேசக்கூடாது.
உங்க ஹஸ்ஸா? அவரு என்ன லவ்வே பண்ணல. நான் தான் அவரு லவ் பண்ணேன். லவ் பண்ணி லவ் பண்ணி லவ் பண்ணி அவரு இப்ப என்ன அவரு லவ் பண்றாரு. அதான் மின்னழகே மின்னழகேன்னு பாட்டு பாடுறாங்க.
வார்த்தை கிட்ட ஆமா ஆமா.
நல்லா இருக்காங்க, சாப்பிட்டுட்டாங்க.
ஆமா ஆமா கரெக்டா.
நீங்க நலமா? செல்லக்குட்டிகளை காட்டுங்க. வினிஷாமா எல்லாம் தூங்கலன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு படுத்துட்டுங்கம்மா. எல்லாம் படுத்துருக்குங்க.
நான் தான் படுக்கணும்.
தூங்க மாட்டேங்குதுங்க. என் பொண்ணோட சேர்ந்து என் வீட்டுக்காரும் ஒரு புள்ள மாதிரி தான், தூங்கவே மாட்டுது. நான் என்ன செய்யறது? ஓ அப்படியா? அப்படி
மின்னலகே என்ன சொன்னி மின்னலகே மின்னலகே அப்படியா?
போகா என்ன சொல்றீங்க சம்பத்து? புரியல எனக்கு. லைக் பண்ணுங்க. வர நீங்க லைக் பண்ணாம மெசேஜ் போட்டுட்டு இருக்கீங்க, லைக் பண்ணிடுங்க.
மியோ அம்மி
டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழும். அவரு ஃபேஸ் காட்டுங்க.
அம்மி அம்மி.
கதிர் அவங்க படுத்திருக்காங்க. அவங்க லைட் ஆஃப் பண்ணிருக்கனால எல்லாரும் மூஞ்சி இருட்டாதான்ப்பா தெரியும்.
இன்னொரு ஃபேஸ் காட்டு.
<laughs> என் பொண்ணு மூஞ்சி இல்ல வெளிச்சமே இல்லைனாலும் வெள்ளையா தெரியும். அது விஷம் அப்படியே போடு. ஆமா சம்பத், அதுதான் செய்யணும். பரவாயில்ல காட்டுக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தெரியாதுமா, இருட்டா இருக்கும். இங்க பாருங்க, சுத்தமா தெரியாது. என் பொண்ணு மூஞ்சி தெரியுதா? தெரியாது, இருட்டா இருக்கும்.
அம்மா பங்கடி பார்த்துருக்கியா?
என்னாச்சு திங்கிங்?
அம்மா அங்க பாரு, அங்க பாரு, என்ன பாருமா.
வினுஷாமா இருக்கியா?
சாமி அம்மா, சாமி அம்மா, சௌமி அம்மன்னு பாரு.
ஓ
அங்க பாரு. மாவு அப்பு மாமா முன்னாடி எப்படி
ம். கரப்பாம்பூச்சி ஹாய் ஹாய், வாங்க வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் கருப்பா மூச்சி அப்படிவா?
ஆமா. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? சாப்பிட்டீங்களா இல்லையா?
அப்பா
ஐடிடா கரப்பாம்பூச்சி ஐடி.
ஐயோ கருப்பா மூச்சி அண்டே. அப்பா கருப்பா
கரப்பாம்பூச்சி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
புரிக்க ஏ புருக்கு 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 ஏ புருக்கு. ஐயோ ரெண்டு கிட்ட போய் புருக்கு அப்படின்னு சொல்லு.
பெரிய புள்ள மணி என்ன அது தூங்காம என்னமோ இப்பதான் முறுக்கு இழுத்துட்டு இருக்க. இப்பதான்
இல்ல புருக்கு புருக்கு
காலைல 9 மணிக்கும் தூங்குவேன். தூங்குவேன்.
காலைல 9 மணி வரைக்கும் தூங்கல. வா, இந்த மூஞ்சில தண்ணி ஊத்தி எழுப்புறேன் பாரு.
புருக்கு
குறுக்கு கருக்குன்னு.
புருக்கு.
புருக்கு.
சின்ன புள்ள தூங்கிடுச்சு. நீ தான் இப்ப தூங்காம கருக்கு முறுக்குன்னுகிட்டு இருக்க. அடி வாங்கிட்டு சாப்பிட்ற பாரு இப்ப.
கருக்கு புருக்கு.
அம்மாடி, அவளை எழுப்பி விட்டோன்னா கண்டிப்பா உன்னை சாவடிச்சிருவேன் நானு.
கரு கருக்கு கருக்கு புருக்கு கருக்கு கருக்கு புருக்கு கருக்கு கருக்கு புருக்கே அம்மா புருக்கே அம்மா புருக்கே புருக்கே புருக்கு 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 புருக்கு.
அம்மாடி, என்னது? ஆ ஹாய், வாங்க, வணக்கம். How are you? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நெட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.